வேண்டுகிறாள். நீயே உலகுக்கு ஒரு சாட்சி, நிற்கே தெரியும் கற்பு, தூயேன் எனின் தொழுகின்றேன் எரியே அவனைச் சுடல் என்றார். சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் சுந்தரகாண்ட பாடலை நாம் கேட்போம். ராவணன் விபீஷணனுடைய அறிவுரையை கேட்டு தூதுவனாக வந்த அனுமனை கொல்லாமல் இந்த குரங்கினுடைய வாளில் தீயிட்டு கொளுத்தி துரத்தி விடுங்கள், வெந்து மடியட்டும் என்று உத்தரவிடுகிறான். அதன் பேரிலே அனுமானினுடைய நீண்ட வாளிலே துணியை கட்டி, எண்ணெய் நனைத்த துணியை கட்டி அதிலே தீயிட்டு விடுகிறார்கள். இந்த செய்தி அசோகவனத்திலே சோகமாக அமர்ந்திருக்கிற சீதா பிராட்டிக்கு தெரிய வருகிறது. கலங்கி நிற்கிறார். அனுமனை காப்பாற்ற வேண்டும் என்று அக்னி தேவனை நினைத்து வேண்டுகிறாள். நீயே உலகுக்கு ஒரு சாட்சி, நிற்கே தெரியும் கற்பு, தூயேன் எனின் தொழுகின்றேன் எரியே அவனைச் சுடல் என்றாள். எரியே தீயே அவனைச் சுடல் என்கின்றாள். வால்மீகி ராமாயணத்திலே இருக்கிற சீதா பிராட்டி அந்த தீயிடம் என்ன வேண்டுகிறாள் என்றால், அவனை குளிர்வித்து விடு என்று வேண்டுகிறாள். ஆனால் கம்பனினுடைய சீதா பிராட்டியோ அவனை சுடாதே என்று நெருப்பிற்கு உத்தரவிடுகிறார். இதை கேட்டவுடனேயே அக்னி தேவன் உலகத்திலேயே அந்த நேரத்திலே அவிர்ந்து போய்விடுகிறான் என்று கம்பர் சொல்லுகிறார். அதாவது இந்த உலகத்திற்கெல்லாம் நெருப்பை அள்ளி கொடுக்கிற அந்த பரமேஸ்வரனுடைய அந்த நெற்றிக்கண் கூட அணைந்து விட்டது என்று சொல்லுகிறார். வேதியர்கள் யாகங்களிலே வளர்க்கிற அந்த தீயும் கூட அணைந்து விட்டது என்கிறார் கம்பர். அதே போல நரகத்திலே பாவிகளை தண்டிப்பதற்காக வளர்த்த நெருப்புகள் கூட அங்கே அணைந்து விட்டது என்கிறார். ஆனால் மாற்றானுடைய மனைவியை விரும்பிய ராவணனுடைய வீட்டில் மட்டும் நெருப்பு அணையாமல் இருக்கிறது என்று கம்பர் அழகாக சொல்லுகிறார். இந்த செய்தியை உடனேயே அனுமன் உணர்ந்து விடுகிறான். நெருப்பு பற்ற வைக்கப்பட்டிருக்கிறது, வாளிலே பற்ற வைக்கப்பட்டிருக்கிறது, தன்னுடைய மேனி எல்லாம் நெருப்பு பரவி எரிகிறது. உடனேயே இந்த நெருப்பு என்னை சுடாமல் குளிர்கிறதே, இதற்கு என்ன காரணம் என்று அனுமன் ஒரு நிமிடம் யோசித்து பார்க்கிறார். யோசித்த உடனேயே அவன் புரிந்து கொள்ளுகிறான், எதனால் தன்மேல் பற்ற வைத்த நெருப்பு சுடாமல் இருக்கிறது என்று ஒரு அழகான kambaramayanam பாடலின் மூலம் கம்பர் வெளிப்படுத்துகிறார். வெற்பினால் என்றது அன்னமேனியை விழுங்கி வெந்தி நிற்பினும் சுடாது நின்ற நேர்மையை நினைவில் நோக்கி அற்பினார் அறாத சிந்தை அனுமனும் கற்பினால் என்றது என்ன பெரியது ஓர் களிப்பன் ஆனான் அப்படிங்கிறான். அதாவது இது வந்து சீதா பிராட்டியினுடைய அந்த பிரார்த்தனையின் காரணமாக அவளுடைய கற்பின் மகிமையால் தான் இந்த நெருப்பு என்னை சுடாமல் இருக்கிறது என்று சீதாதேவி இருக்கிற அந்த திசை நோக்கி வணங்குகிறான். உடனேயே அவனுக்கு ஒரு விஷயம் புலப்படுகிறது. உடனே என்ன செய்கிறான்? உடனே பாய்ந்து அந்த இலங்காபுரியிலே இருக்கிற அத்துணை கட்டடங்களுக்கும் அவனுடைய வாளை நீட்டுகிற போது அந்த வாளிலே இருக்கிற நெருப்பெல்லாம் அந்த இலங்கையை எரிய விடுகிறது, பற்ற வைக்கிறது. உடனே ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்கிற அனுமன், ஐயோ, நான் இந்த இலங்காபுரியிலே நான் முழுவதும் நெருப்பு வைத்து விட்டேனே, இங்கே இருக்கிற அசோகவனத்தில் தானே சீதா பிராட்டியார் இருக்கிறார், அவளையும் இந்த நெருப்பு தீண்டிவிட்டால் என்ன செய்வது என்று ஒரே தாவலாக அசோகவனத்திற்கு வந்து குதிக்கிறார். ராமஜெயம் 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 என்று சொல்லிக்கொண்டு. ஆனால் அங்கே சீதா பிராட்டி இத்தனை நெருப்பிற்கும் இடையிலே சீதா பிராட்டியை மட்டும் இந்த நெருப்பு சீண்டவில்லை என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் ஒரே தாவலாக அந்த இலங்காபுரியை விட்டு கடலை தாண்டி ராமன் இருக்கிற இடத்திற்கு அனுமான் வந்து விடுகிறார் என்று சுந்தரகாண்ட பாடலிலே இந்த கதையை கம்பர் அழகாக சொல்லுகிறார். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.